இப்படி உட்காந்துருக்கேன். வந்து மகா சிவராத்திரி குலதெய்வ கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கோம்.
எல்லாம் வாங்க, சாமி கும்பிடுவோம். நாளைக்கு கிடா விட்டு சாப்பிடுவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து எங்களோட செல்லக்குட்டிக்கு வந்து பர்த்டே, செகண்ட் பர்த்டே, அதை தான் செலிப்ரேட் பண்ண போகிறோம். புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. எங்கடா சாய்கரிசை காணோம்னு நினைப்பீங்க. இங்கிட்டு வந்து அவங்க மாமா கூட இருக்காங்க, விக்கி அண்ணா கூட. சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கன்னு சொல்லிடு.
ஹாய் சொல்லு. சொல்றா, ஹாய் சொல்றா.
ஹாய். தம்பிக்கு விஷ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போலாம்.
தம்பி பர்த்டே வந்து மார்ச் 7. இப்போ இவங்க வந்து ஏன்னா மார்ச் 6 மொதல் நாள் ஈவினிங்கே வந்து gift கொடுத்துட்டாங்க. ஏன்னா நெக்ஸ்ட் டே வந்து அவங்க வெளியில் போகிறதா இருந்துச்சு. அதனால் வர முடியாதுன்ற சுச்சுவேஷன்னால வந்து இப்போ வந்து gift கொடுத்துட்டு போனாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஒட்டணும்.
இங்கே பாருடா சகரி.
நீங்க ஜிஜிஎஸ் போடுவீங்களா? நாங்க எம்எஸ் போடுவோம். நாங்க சாயங்கடிச்சு போட்டா மட்டும்தான் போடுவோம்.
யாரு காமாட்சி அவங்க கார்த்திக் ஞாபகம் இல்ல. பிள்ளைய வச்சிருக்கிறோம். ரெண்டு பிள்ளை பார்த்து மாமாட்ட thank you மாமா சொல்லு. Thank you. Thank you.
Friends கை கொடுத்துரு. Friends Friends
கை கொடுத்துரு. Thank you thank you. சைருங்க மாமா
சூப்பரா இருக்கு.
சாயங்கடிச்சு எங்க இருக்கியா?
சைக்கிள்.
தம்பி பர்த்டேக்கு வந்து ஒரு குட்டி டெக்கரேஷன் ஒன்றும் பண்ணலை. இந்த ஏ பார்த்தீங்களா, தம்பி உடச்சு போட்டியான். சரி, சிம்பிளாக தான் பண்ணோம், யாரையும் கூப்பிடல, சும்மா வீட்டு அளவில் தான். இன்னும் எங்கள் மாமா மட்டும் இன்னும் வரல, அவருக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படியே மாமா வந்ததுக்கப்புறம் கேக்கை கட் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் அம்மா வீட்டுக்கு போகிறோம். உனக்கு எட்டு வந்து கொடுக்கக்கூடாதுன்னு விக்கி என்னன்னு சொன்னாங்க.
ஏ வந்தா அவர் சசின் இல்லைன்னு கேட்டீங்க, வர சொல்லு.
கருப்பா கொடூரமா இருக்கேன். பயங்கர கருப்பா இருக்கா?
நீங்க எதுவும் தேவையான அப்படியே வச்சு நில்லுங்க.
ஏய் நீ அங்கிட்டு வாடா.
சாயரிசா அத்தை பாரு.
செட்டிங்ஸ் தம்பி இங்கிட்டு வாடா.
நின்னுக்க நேரா. கண்ணாடி கொடுக்குறியா?
தம்பி
மாமா.
கண்ணாடி போட்டுக்கடா சாயி.
கண்ணாடி போட்டுக்கிறியாடா? கண்ணாடி எங்க கொண்டு மாமா கொஞ்சம் கேக் எடுத்துட்டு.
அது ஜெயஸ்ரீ அண்ணி கண்ணாடிடா. அந்த கண்ணாடி அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த கண்ணாடி தான் இங்க இருக்கு.
ஹரிஸ் மாமா கொஞ்சம் கேக் எடுத்துட்டு வா. ஏய் மாமா கேக் எடுத்துட்டு வா.
கூப்பிடுறா அவரை.
இங்க இருந்து அதான் என்ன பேசிக்கிட்டு இருக்காரு.
பாட்டி
வா.
வா பாட்டி.
நான் வரக்கூடாதா?
ஏன்
சரி சரி, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, ஒரு நிமிஷம்.
அம்மா இங்க வாமா. அம்மா
அம்மா வாமா, கேக் வெட்ட.
வா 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 பாட்டி பாட்டி.
ஏங்க ஏங்க ஏங்க,
வாமா.
எல்லாரும் ஹாப்பி பர்த்டே பாட்டு பாடுங்க.
வெட்டுங்க, தட்டு கொடுங்க, சாமி தட்டு கொடுங்க.
குடி தம்பி.
Very good. Happy birthday to you.
கை தட்டுங்க.
To you.
அப்பா இருக்கேன். ஊட்டி விடு, ஊட்டி விடு தாத்தா.
தாத்தா.
தாத்தா கூட்டி விடு.
தாத்தா கொண்டு விடு. தாத்தா என்ன 20 இருக்கு. தாத்தா கொண்டு விடு.
தாத்தா கூட்டி விடு.
தாத்தா கொஞ்சம் போட்டு விடு.
கூட்டு தாத்தாக்கு.
தாத்தா கொண்டு.
தாத்தா பாரு.
ஏ பாட்டி.
இந்தா பேசிக்க.
இந்தாங்க வா, இங்கிட்டு வா.
இந்தா இந்தா தம்பி.
ம்,
சனிக்கிழமை உங்களுக்கு லீவு தானா?
என்ன எப்படி வாங்கிட்டு வந்திருக்க?
என்னப்பா?
இந்தா கணேசா.
வந்தாமா.
பாட்டி
ஏம்மா வா.
அந்த கேக் பத்தாது.
உனக்கு எடுத்துக்க. என்னம்மா வெட்டி போட்டாருக்கு? என்னப்பா அப்பா?
பாட்டி எனக்கு.
என்னையா கேக் வெட்டுவோம்.
அங்க கொடு.
தம்பி கேக் சாப்பிட்டதெல்லாம் போதுமா உனக்கு?
ஹரேஷ் ஆப்பிள்.
இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா எங்கள் அம்மா வீட்டில் இருக்கோம். அம்மா வந்து தம்பி பிறந்த நாளைக்கு பாயசம்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. சேமியா பாயசம். ஹரிஸ் வந்து மேலே இருக்கார். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஆமாம்மா, சாய் ஹரிஸ் என்ன செய்றியான்னு பார்ப்போம். சகரி சகரி இங்குடா இருக்க. சகரி ஆரம்பிச்சிட்டியா? நான் என்ன செஞ்சேன்? சகரி அம்மா பாரு, அம்மா பாருன்னே. அவர் புக்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சிருக்காரு. அவர் புக்ஸ் எல்லாம் இங்கே எனக்குள்ளக்க வந்து ஹரிஸ் வந்து கீழே போயிருவியான்னு சொல்லி இவனுக்கு ஒரு கேட்டு வேற போட்டிருக்கு. இப்போ நம்ம அந்த கேட்டை தாண்டி தான் உள்ளக்க போகிறோம். புக்கு படிக்கிறியா? இன்னைக்கு தம்பிக்கு என்ன நாள் தம்பி? Happy birthday. Ganesh வந்து எங்களை இறக்கி விட்டுட்டு ஒரு வேலையா வெளியே போயிருக்காரு அவங்க ஃப்ரெண்ட்ஸை பார்க்க.
ஹரிஸ் அம்மா பாரு, கால் மேல கால் போட்டு எப்படி உட்காருவ தம்பி?
ஏய், என்னது இது?
கால் மேல கால் போட்டு இங்க பாத்தியா எப்படி உட்காந்துருக்கியான்னு. இப்போ நாங்கள் வந்து கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். இன்று வந்து மகா சிவராத்திரி, குலதெய்வ கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கோம்.
அது இல்லை, அதுக்கு ஏற்ற மாதிரி, அதுக்கு ஏற்ற மாதிரி. ஆமாம் ஆமாம், ஏற்ற மாதிரி உள்ளே இறங்குங்க.
எங்க முதல் நாத்தனார் ஊர்ல இருந்து வந்திருக்காங்க.
அப்படியே வட
ஹாய் சொல்லுங்க.
முருகன் கூட மட்டும் என்ன பண்ணுங்க, முருகன் கூட ஒன்று நிப்பாட்டுங்க.
அவங்க பாப்பாவும் வந்திருக்கு.
முருகன் கூட முன்னாடி வீட்டுக்காரங்க தான் வருவாங்க.
கணேஷ் வந்து வேலைக்கு போயிருக்காங்க, நேரா அங்கே கோயிலுக்கு வந்துருவாங்க.
அவங்க எங்கே போகிறாங்களோ போயிட்டு இறக்கி விட்ருங்க. ரூபா கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா நான் கொடுத்துட்றேங்க.
தட தடன்னு சவுண்டு கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
சரியா?
இப்போதான் நாங்கள் புது பஸ் ஸ்டாண்டை கிராஸ் பண்ணுறோம். இதான் புது பஸ் ஸ்டாண்ட். வரல. சரி சரி தம்பி, நீ சிரிக்கவே வேணாம். மூஞ்சியை ஒரு மாதிரி உருன்னு வச்சிருக்க. நீ எப்படி சிரிப்ப சொல்லு? அழகான சிரிப்பு. சரி சரி,
கி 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 கி.
நீ சிரிக்கவே வேணாம், நீ சிரிக்கவே வேணாம். திருநீர் பூச போறார்.
யார் சகிரி?
மொட்டை போட்டிருக்கு இங்கே கூட வச்சு விட்டாங்க.
இங்க இருக்கிற ஜெயந்தன் மாமாவை இருட்டுக்குள்ள இருக்காப்ல, ஒன்றும் தெரியல. கூடு மாமா சொல்லு, மாமா வாங்க சொல்லு, வாங்க.
இந்த பக்கம் வேண்டாம், அந்த பக்கம், இந்த பக்கம்.
அந்த பக்கம் இந்த பக்கம். ஏய் எரியக்கூடாது.
அம்புடுத்து.
நோ வயலன்ஸ் சகரி.
செருப்புங்கடா உன்னோட.
சகிரி சகிரி எந்த ஸ்கூல்ல படிக்க?
ஏ அவனுக்கு உச்சா வருது. நிஜமான சிவராத்திரி நைட்டு தான் எங்களுக்கு.
தூங்க மாட்டான்டா.
ஏய் விவோ எடுக்கிறாங்க அண்ணி.
சரிங்க வா, அப்பா கூட்டு போறேன்.
அப்பாவுக்கு முத்தம் கொடுத்துட்டா, முத்தம் கொடுத்துட்டா, முத்தம் கொடுத்துட்டாடா அவனுக்கு.
நானும் தாத்தா வீட்டுக்கு வரேன்.
பாய். நாங்க இப்ப சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்ப போறோம்.
நம்ம அந்த பைக்ல போவோம்ல, அந்த பைக் எங்க?
எங்க ஃபுல் ஃபோக்கஸ்ல எடுக்க வேண்டியதானே? இதெல்லாம் கம்மியா இருக்கே.
எப்படி ஃபுல் ஃபோக்கஸ்ல எடுக்க சொல்ற?
இப்படி கேமரா இப்படி வைக்க வேண்டியது.
அப்பா என்ன போனியா?
இப்படி வீடியோ வந்து இந்த ஆங்கிள் தான் எடுக்கணும்.
பாவம்டா அப்பா.
பேசிக்கலாம்.
அப்பா கூட அந்த பைக்ல போவோம் சாமி.
பேசு.
பைக்கில் போறியா?
குலதெய்வம் கோயிலுங்க எல்லாம் வாங்க, சாமி கும்பிடுவோம், நாளை கிடா விட்டு சாப்பிடலாம்.
என்னப்பா அப்பாட்ட இருடா.
சரி போட்டுறேன், இதை அப்படியே போட்டுறேன்.
அப்படியே போட்டுறேன். கட் பண்ணி நல்லா எடிட் பண்ணி போடணும்.
சரிப்பா வாங்க. பைக் எங்க? உன் சேப்பு பைக் அப்பாட்ட தான் இருக்கான். அதை பாட்டு வரல சொல்லியா காட்டியா பாரு.
பண்றேன்.
சேப்பு பைக்கு மட்டும் உன் பைக்குன்னு சொல்ல மாட்டேன், அவன் பைக்குன்னு சொல்லுவான். பாரு.
அவன் பைக்குன்னு சொல்லுவியா?
தம்பி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.